மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஆ.
கணவனை தெரியாமல் கொலை செய்து விட்டேன் என்று சொல்லி மனைவி கதறி அழுத சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. இந்த காலத்து பெண்கள் பலர் திருமணத்தை விளையாட்டாகவும் கணவனை விளையாட்டு பொம்மை பொருளாகவும் தான் பார்க்கறாங்க. கணவனை அடிக்கிறது இந்த காலத்து பெண்களுக்கு ரொம்பவே சர்வசாதாரண விஷயமாயிடுச்சு. இன்னைக்கு மனைவி கையால அடி வாங்குற கணவன்மார்கள் தான் அதிகமாகிடுச்சு. இது இப்படியே போனா பெண் சுதந்திரத்துக்கு போராடிய காலம் மாறி ஆண்கள் சுதந்திரத்துக்கு போராடுற காலம் வந்துடும். இங்க மனைவி தன்னுடைய அம்மா வீட்டுல ஃபங்க்ஷன்னு சொல்லி கணவனை கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு கணவன் நான் வரல, நீ மட்டும் போயிட்டு வான்னு சொல்லியிருக்காரு. மனைவி விடாம வற்புறுத்தி கூப்பிட்டதால கணவன் ஓகே நான் வரேன், ஆனா ஈவினிங் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நீ ஏன் கூடவே கிளம்பி வரணும்னு சொல்லி இருக்காரு. அதுக்கு மனைவி சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் மனைவியை கணவன் வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டு இருக்காரு. ஆனா மனைவி அம்மா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது, நீங்களும் இருங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு அடம்பிடிச்சிருக்காங்க. இரண்டு பேருக்கு இடையில நடந்த வாக்குவாதம் பின்னர் கை கலப்பா மாறி இருவரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்துல இருந்த கத்தி எடுத்த மனைவி கணவனுடைய நெஞ்சிலேயே குத்தி இருக்காங்க. சம்பவ இடத்திலேயே பலியான கணவனை பார்த்து கதறி அழுத மனைவி தானும் குளியல் அறையில் போய் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ண போயிருக்காங்க. அதுக்குள்ள அங்க இருக்கிறவங்க மனைவியை தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நானும் என்னுடைய கணவரும் வீட்டுல அடிக்கடி சண்டை போட்டு அடிச்சுப்போம். இன்னைக்கு என்னுடைய கையில சண்டை போடும்போது கத்தி கிடைச்சது, நான் வேணுமுன்னே அவரை குத்தல, தெரியாம தான் குத்திட்டேன்னு சொல்லி கதறி அழுதுருக்காங்க. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.